வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate தென்காசி மாவட்டம். தென்காசியிலிருந்து மதுரை செல்லும் நெடுஞ்சாலையில் ஒரு அழகான கடை, 3 கடை விலைக்கு வந்திருக்கு. இந்த பாருங்க, கடையநல்லூர் குமுந்தாபுரம் முத்துராம் மஹால் அருகில் ராஜா காம்ப்ளெக்ஸ், அதுக்கு வடபுறம், இதுக்கு பக்கத்தில் தான் அந்த கடை இருக்குது. கடை 3 கடைங்க, புது கடை. இந்த இருக்குது பாருங்கள், இந்த கடை தான் 1 2. இதோடைய வடக்கு சைட்லேயும் ஒரு கடை இருக்குது. ரோட்டின் இருபுறமும் ரோடு. இந்த ரோட்டு முன்னால் இருக்குது தென்காசி டு மதுரை போகிற ரோடு, அதை சைட்டில் போகிற ரோடு சுந்தரேசபுரம் போகிற ரோடு. இது பெரிய ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வேலை நடக்குங்க. அது பெரிய ஹாஸ்பிட்டலு. இதுக்கு பேக் சைட்லேயும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள் வடக்கு சைடு கடை. 3 கடை காங்கிரீட் போட்டது. ரோட்டின் இருபுறமும் ரோடு, கடையும் இருபுறமும் ரோடு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மிக குறைந்த விலை தான். மக்களே, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் எப்போதுமே மிக குறைந்த விலையில தான் போடுறோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், எங்கள் சேனலுக்கு வரவேற்பு கொடுங்க. இந்த இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. கடை ஓனரு இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். இதுதான் தென்காசியிலேருந்து மதுரை வரக்கூடிய ரோடு, முத்துராம் காம்ப்ளெக்ஸு. இந்த கடை ஓனரே வீடியோவில் வருவார். விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. பக்கத்தில் மெல்லு மரம் இருக்கிற மெல்லு. இதுதான் கடை. கடை நல்ல விஸ்தரமான கடை. நிற்கிறாரு, அவர் தான் கடை ஓனரு. வணக்கம் நண்பர்களே, ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கோங்க. வணக்கம்.
Pork curry, Monday only special curry, Sunday is the mutton curry. Tell me sir, sir, what do you want sir? Kollimalai கொக்கு கறி, கோவளத்து காடகறி, காட்டு கௌதாரி கறி, கொட்டக்கல்லு குறி கறி, சின்ன மணி பொறா கறி, செம்மனத்து மேனா கறி, உள்ளங்கறி, கலங்கறி, என்ன வேணும் தலைச்சோரி. கோழி கறி கொண்டு வரட்டா? அம்போய் ஓய் ஓய் அம்போய் ஓய் ஓய். குவார்டர் செட்டு மட்டன் தரட்டா? அம்போய் ஓய் ஓய் அம்போய் ஓய் ஓய். காடக்கறி கொண்டு வரட்டா? கட்டு மைனா கொட்டை தரட்டா? கொத்துக்கறியில் கோலா கட்லெட் இருக்கு, சிக்கன் 65 லிவர் கிட்னி இருக்கு, குருமா கைமா சால்னா சாப்ஸ் ரொம்ப இருக்கு. எதுமா வேணும் இருக்கும் காசில் போடு கணக்கு. கோழிக்கறி கொண்டு வாட்டர் பிளேட் மட்டன் தரட்டா?
டேய், சிக்கன் சூப் ஒண்ணு கொண்டா.
எனக்கு இடியாப்பம் போயாப்பா.
எனக்கு கால் கவாப்பு.
சூடான சிக்கன் சூப்பு.